நான் ஒரு சின்ன வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா அது ஆள் வந்துகிட்டே இருக்கு. நான் அணில் மாதிரி ஓடிச்சா? அணில் நினைச்சேன், பார்த்தா காட்டு அணில். வா, இப்படி ஒரு காட்டுக்குள்ள ஒரு ஜமீன் பங்களா மாதிரி ஒரு இடம். வேற ஏதாவது எடுப்போம், இந்த சைடில் எடுங்க, மவுண்டன் வியூ எது? ஆ கவனமா இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல எவ்வளவு வெளிச்சமா இருந்தது, இந்த இடத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு இந்த டிஃபரன்ஸ் தெரியும் பாருங்க. வெளி வெளிச்சமே வந்து சுத்தமா இல்லை, கொஞ்சம் கூட வெளிச்சம் இல்லை. போக போக இன்னும் இருட்டாகும்னு நினைக்கிறேன். Hi guys, welcome back to Ben show Tamil. நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா ஊட்டியில டைகர் ஹில் அப்படின்னு, அதாவது குன்னூர் ஏரியால டைகர் ஹில்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிக்கு உள்ளதான் இருக்கு. அது பாத்தீங்கன்னாக்கா டான்டி அப்படின்னு சொல்லி ஒரு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு ரோடு போகுது. வாக்கிங் போக நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. இது வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாலாம் கிடையாது. வாக்கிங் போகிற ஒரு ரோடு இருக்கு, அதுல தான் போயிட்டு இருக்கு. எங்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த முப்படை தளபதியோட இது ஹெலிகாப்டர் விழுந்தது பாத்தீங்களா, அந்த இடத்துக்கு போறதுக்காக தான் உள்ள வந்திருக்கும். பார்த்தோம்னா எல்லாம் இந்த ரோடே பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே அமைதியா இருக்கு. இந்த ரோடு பாத்தீங்கன்னா ரொம்ப தூரத்துல இருந்து வருது. இந்த ஏரியால வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் நடமாட்டமே இல்லை. நமக்கே உள்ள போக ரொம்பவே பயமா தான் இருந்தது. சரி ஓகே எதுக்கும் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வந்த வரும்போது தான் வந்து இந்த ஒரு பாறையை பார்த்துங்க. பாத்தீங்கன்னா அப்படியே தொங்கிட்டு நிக்கிற மாதிரியே இருக்கும். அந்த இடத்துல இருந்து ஒரு ரோடு இந்த வழியா தான் நம்ம இப்போ போகணும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்படை தளபதி ஆக்சிடென்ட் ஆன இடமும் அங்கதான் இருக்கு. அந்த இடத்துலயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சூசைட் பாயிண்ட், அதாவது சூசைட் பாயிண்ட் அப்படின்றது ஒரு பெரிய பள்ளம் ஒண்ணு இருக்கு. அதையும் இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம அப்படியே டிராவல் பண்ணி போகலாம். இந்த ஏரியால எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா கரடிகள் கரடியெல்லாம் இந்த சைடு இருக்கு அப்படின்னாங்க. டைகர் ஹில்னு எதுக்கு பேர் வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனா பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா கரடி அதிகமா வந்துட்டு போகுது அப்படின்னு சொன்னாங்க. உள்ள வரும்போதே சொல்லியிருக்காங்க. நம்ம போற இடத்துல எதுவும் நடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். வாங்க போவோம், அப்படியே கண்டினியூ பண்ணி.
அப்படியே நேரா நடந்து போயிட்டு ஆ
இந்த இது எங்க இருக்கு? இந்த இந்த சிமெட்டரி, இந்த நூத்தம்பது வருஷத்துக்கு பழமையான கல்லறை
அது போகணுங்க, காட்டுக்குள்ளே போகணும் அப்படியே.
அது ரொம்ப தூரம் போகணுமா?
ஆமாம்.
இது பிரிட்டிஷ் காலத்து கல்லறை அப்ப
ஆ ஆமாம்.
பராமரிப்பு தான் இருக்கு.
ஆ.
இது வந்து ஸ்வீட்டு. ம். ஆ இந்த பாருங்க, அதான் ட்ராக். இந்த பாருங்க, கீழே இந்த ஊர் இருக்குல்ல, அந்த ஊர் இருக்கு.
ஆ இது இந்த இடத்துல இருந்து
ஆ ஆமாம் ஆமாம்,
குன்னூர்ல இருந்து தானே
கீழே தான், அதாவது ஸ்ட்ரெயிட்டாக கீழே வந்துருச்சு.
ஓ, இங்க இருந்து வந்துருச்சா?
இப்படி சித்ரா இருக்க ஏரியா.
ஆ
சித்ரா இல்லை, இது பீளமேடு.
ஆள் ஆட்கள் வருவாங்க பொழுது அதுவே எதுக்கு ஃபாரஸ்ட் ஏரியா
அது டூரிஸ்ட் வருவாங்க, டூரிஸ்ட் டூரிஸ்ட்
இங்கெல்லாம் உள்ள அளவு
வாக்கிங் வருவாங்க. அது வண்டியில் அளவுனா பைக் வராது, பைக்கு வேன் வராது.
வாங்க உங்களுக்கு அது இது இருக்கா? இல்லை எங்க
அது
ஓகே இருக்கு.
அது நம்மளுக்கு என்னமோ அது பிடிக்கல.
இப்போ அது வந்து குன்னூர் டவுன் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம்,
இந்த பக்கமா ரோடு இருக்கா, போலாமா?
போகலாம் போகலாம், நடங்க நடங்க நடங்க.
இல்லை, குன்னூர் வரைக்கும் இங்கே போக முடியும்.
குன்னூர் மட்டும் போக முடியாது.
இதை பார்த்தா உங்களுக்கு தெரியுதா இது என்னன்னு? அந்த பொக்கேயோட சைட்ல எல்லாம் பெரிய பொக்கேஸ் எல்லாம் செஞ்சிருந்தாங்கன்னா அதோட சைடுல வச்சிருப்பாங்க பாத்தீங்களா? அது பாருங்க எப்படி காடு மாதிரி முளைச்சிருக்குது.
ஆமாம், கேண்டில் நடங்க நடங்க.
காடு
அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஆள் பற்றாக்குறை.
ஆ கவர்மெண்ட்
ஆமாம், ஃபாரஸ்ட்டுக்கு கொடுத்தாங்க.
நம்ம போயிட்டே இருக்கோம். எந்த இடத்துல கரெக்டான ஸ்பாட் கிடைக்குதோ அந்த இடத்துல நம்ம அந்த வியூவை பார்த்துடலாம்.
வேற ஒன்றும் இதுதான். இந்த ஊர் தெரியுது பாருங்க,
ஆ
அங்கிட்டு போனால் தெரியும். இந்த ரோடு க்ளோஸ் ஆயிடுச்சு, கீழ் ரோடு க்ளோஸ் ஆயிடுச்சு.
ம்
இந்த இங்கெல்லாம் நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம்.
ஆ ஆ கரடி கிரடி வந்துடாது,
காலையில் வராது.
வடிவேல் மாதிரி அப்புறம் கரடி காரி வீசிட்டு போற போது.
அது வந்து டூப்பு தானே இது, அது டூப்பு தானே இது.
ஏதோ டூப்பு கரடி
இங்கே பாருங்கள் என்ன அழகாக இருக்காங்க பாருங்கள், குருவிங்க பாருங்கள் என்ன அழகாக விளாட்றாங்க. ஓ ஓடிட்டானுங்க
பக்கத்துலேயே பறந்து போகுது.
அவனுங்க எல்லாம் கெஸ்ட் ஹவுஸ்க்கு வரவங்க தான்.
ஆ உங்களுக்கு தெரியும்.
எல்லாத்துக்கும் தீனி போட்டு பழக்கி வச்சுருக்கேன் நான்.
ம்
இந்த டைம் இந்த சீசனுக்கு இது இவனுங்க வருவானுங்க, கிளி, வெளிநாட்டு பறவைகள்லாம் வரும் நிறையா.
ம் ம்
இங்கே பாருங்க, நல்லா வேலை செஞ்ச காடு பாருங்கள் எவ்வளோ பெருசாகிடுச்சு,
ம் இது எடுக்கிறது ஓ இலை எடுக்காம இந்த இந்த மாதிரி செடி பெருசா இருக்கா?
வளர்ந்துரும். ஆமாம், நம்ம வந்து இது பண்ணால் தானே இதாகும்.
ஓகே, இந்த சைடு பராமரிப்பே இல்லாம இப்படி காடு மாதிரி கிடக்குது.
இல்லை க்ளோஸ் பண்ணியாச்சு, ஆள் இல்லை, ஆள் பற்றாக்குறை.
ஆ ஆ ஆ போலாமா இதுக்கு மேல?
போங்க போங்க, நடங்க நடங்க. கலரையே பார்த்து வந்துடுவாங்க. என்ன உங்களுக்கு, வாங்க போங்க, கலரை பார்ப்போம்.
ஆ எனக்கு போகணும்
கேரளா தான்.
கால் மட்டும் பேசாதீங்க, கால் பேசினீங்கன்னா எடிட் பண்ண முடியாது.
கட் பண்ணிடலாம், போயிட்டே இருங்க.
ஒரு சின்ன பாதை தான், மரம் எல்லாம் வேற விழுந்துருக்கு.
ஆ,
இப்போ நம்ம எப்படி உள்ள போக போறோம்ன்றது தெரியல, எவ்வளவு தூரம் போகணும்னு வேற தெரியல. திருப்பி வேற இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி போகணும். யாரு மரம் யார் எப்படி விழுந்திருக்கும்?
அது மலையில் வந்துருக்கும்.
மலையில விழுந்திருக்குமா?
ஆ,
இதெல்லாம் டைலாக் சொன்னீங்கன்னா வீடியோ ஓடவே ஓடாது.
அது காற்று மழை இது அடிக்குது இல்லைங்களா, அதில் வந்துருச்சு.
ஏ இதுக்கு மேல போகணாப்பா.
நடங்க நடங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. நானும் இந்த இதெல்லாம் பழக்கப்பட்ட ஏரியா தான். போங்க, போயிட்டே இருங்க. வீடியோ போயிட்டுருக்கு,
அப்படியே நின்னுங்க,
ஒன்றும் வராது. நான் காலைல எல்லாம் வாக்கிங் போடுறேன்.
அப்படியே நின்னுங்க.
ஆ, சூப்பராக இருக்கும்.
நேராவோ போயிட்டு இருந்தது, பெரிய ரோடா போயிட்டு இருந்தது பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா சின்ன ரோடு ஆயிட்டே இருக்கு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சின்ன பாதைக்குள்ளதான் இனிமே நம்ம போகணும். ரொம்பவே கவனமா இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல எவ்வளவு வெளிச்சமா இருந்தது, இந்த இடத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு இந்த டிஃபரன்ஸ் தெரியும் பாருங்க. இந்த வெளி வெளிச்சமே வந்து சுத்தமா இல்ல, கொஞ்சம் கூட வெளிச்சம் இல்லை. போக போக இன்னும் இருட்டாகும்னு நினைக்கிறேன். போவோம் வந்து பார்த்து
போங்க போங்க, அதெல்லாம் காட்டுக்குடி.
காட்டு கோடியா இவ்வளவு இறைச்சிருக்கு.
ஆ, அதில் இருந்துட்டா இது பண்ணியிருக்கானுங்க பாருங்க, தீனிக்கு. பாருங்க கிளியை பாருங்க. டேங்க அப்பா, அட புட்டனே, அழகாக போகிறாங்க.
அது அது இனிமேல் நீங்கள் முன்னால் போய்க்கோங்க, நீங்கள் அப்படியே எடுங்க, அப்படியே இருங்க.
இங்கே பாருங்க மரத்தில்.
கைஸ் இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப பழமையான இந்த கத்தாழை, ஒரு கத்தாழையோட வகை.
இந்த பாருங்க, இந்த பழம் சொன்னல, சூப்பராக இருக்கும் இந்த பழம்.
ஆ இது ஸ்ட்ராபெரி பழம்.
ஸ்ட்ராபெரி இல்லைங்க, அது வேறு எதுவும் பேர்.
இது பெரி தான், இது ஆக்சுவலாக பெரி வகை தான். இது முள்ளு பழம்னு சொல்லுவாங்க.
இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும்,
ஆ ஆ பரவாயில்ல, இதை சாப்பிட்டு தான் இந்த விலங்குகள்லாம் வளருது.
டேஸ்ட்டாக இருக்குதா? நிறையா இருக்கும்.
ம்
வாங்க அந்த சைடு போகலாம்.
எல்லா இடத்துலையும் மரங்க உளுந்து கிடக்குதே, கரடி வேலை வந்திருக்குமோ?
எவ்வளோ பெரிய ரோடு தெரியுங்களா?
ஆ ஆ
அதான் ரோடு. இது க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் வருஷம் வருஷம் எல்லாம் பவுண்டரி வெட்டுவோம் நாங்கள்.
ஆ
என்ன க்ளோஸ் பண்ணி
வெட்டுற வெட்டி பாதுகாப்பாக வச்சிருந்த இடத்த ஏன் இப்போ எத்தனை வருஷமா விட்டாங்க?
ஒரு ரெண்டு வருஷம் க்ளோஸ் பண்ணிட்டோம்.
ரெண்டு வருஷத்துல இவ்வளவு அடர்ந்த ஒரு காடு மாதிரி ஆயிடுச்சு.
கொரோனாவுக்கு அப்புறம்
ஆ இந்த லாக்டவுனுக்கு அப்புறமா விட்டது இவ்வளோ பெரிய இதாகிடுச்சுண்ணே.
இதுக்கு மேலே ஓப்பன் தான். வாங்க,
ம் தக்காளி செடி ஒன்று இருக்குங்க. இல்லை இல்லை தக்காளி செடி மாதிரி இருந்துச்சு. இந்த இது சொல்லுவாங்களே.
தக்காளினா பிடிங்கிட்டு போகலாம், கீழே வைக்கிறாங்க.
ம்
தக்காளினா எடுத்து போகலாமே.
ஆ வருமா பார்ப்போம்.
பழம் காய்க்கும், பழத்தை காணோம், குருவி சாப்பிட்டாங்க தெரியல.
ஆ தவிட்டு பழம்னு சொல்லுவாங்களே, அது எங்கே இருக்கும்?
அது இருக்கு, வாங்க காமிங்க. தவிட்டு போகலாம். அதே அப்பா, அது அங்கெல்லாம் போகணும்.
எங்கே?
நம்ம சொன்ன
ஆ
இதெல்லாம் வெட்டிக்கிட்டு போனால் மேலே பீச் என்ன
ஆ இல்லை அவ்வளோதான், நான் முத்திருச்சா, இனிமேல் இந்த டீ எல்லாம் பிக்க முடியாது.
வீடு யூஸ் பண்ணால் வெட்டினா எடுக்கலாம், வீடு எடுக்கலாம், கட்டிங் பண்ணணும்.
ம் ம் கட் பண்ணணும். ரொம்பவே சின்ன பாதையாக இருந்தாலும் ரோடு எவ்வளோதான் சின்னதாக இருந்தாலும் ஆட்கள் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க போல. அங்கங்கே மிராண்டா பாட்டில் அது இதுன்னு கிடக்குது.
எல்லாம் புரியுங்க புரிஞ்சுட்டானுங்க.
குருவியா மிராண்டா குடிக்குது.
எவ்வளோ இது பார்த்தீங்களா?
ஆ அம்மா கிளி இவ்வளோ இருக்குனாக்கா அங்கே தக்காளி இதெல்லாம் இருந்திருக்கும். ரொம்பவே குனிஞ்சு தான் போக வேண்டியதாக இருக்குது. எல்லா சைடும் முள் பாருங்க. இது வந்து ஒரு ஏழு அடி எட்டு அடி இந்த ரோடுன்னு சொல்கிறாரு. ஆனால் பாருங்க மேலே ஃபுல்லாக செடி. என் மேலே பாருங்க ஃபுல்லாக செடிங்க தான் முளைச்சிருக்கு. ஓப்பன் ஸ்பேஸ் வந்துருச்சு. ஆ இது
எல்லாம் எல்லாம் ஃபேக்ட்ரி மேலே ஃபேக்ட்ரி.
ஃபேக்ட்ரி, இதுதான் ஃபேக்ட்ரி ஏரியா. இது இந்த சைடு போனால்
அது போனால் அந்த ரோடு அப்படி போகலாம், வீட்டுக்கே போகலாம்.
ஆ ஏன் அப்புறம் அப்புறம் அப்படி வரல நம்ம?
அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுச்சு, அவ்வளோதான்.
ஆ
அதெல்லாம் நான் வரல சொல்லிட்டு.
இப்போ வெள்ளைக்காரன் காலத்துலேயே இந்த ஃபேக்ட்ரி இருந்திருக்குண்ணே.
ஆமாம்,
ஆ
இல்லை இது இது நூற்றம்பது பழம்
ஆ இரநூறு வருஷம் பழமையான இடம்.
ம் போர் போட்டிருப்பாங்க
வா, இப்படி ஒரு காட்டுக்குள்ள ஒரு ஜமீன் பங்களா மாதிரி ஒரு இடம். ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு அருமையான ஸ்பாட்டு. முன்னால் ஏதாவது படத்தில் பார்த்துருப்போம்.
எக்கச்சக்கமாக பார்த்துருப்பீங்க.
ஆ
இதெல்லாம்
பக்காவாக இருக்கு. சிமிட்டேரி. இது ஏரியா பேர் என்னது?
சரி சுடுகாடு இதுதான்.
ஆ
ஏர் போட்டிருப்பாங்க, தெரிய மாட்டேங்குது.
ஆ அதில் போட்டிருப்பாங்க போல.
இதெல்லாம் போவாங்க, இதெல்லாம் க்ளோஸ் பண்ணி
ஆமாம், உள்ளே போன வீடியோ என்கிட்ட இருக்கு. சைட்லேருந்து எடுத்துப்போம்.
இப்படி வாங்க.
எங்க?
வாங்க, அதுக்கு இருக்கு.
ஆ இல்லை, இங்கே தானே நீங்கள் எடுக்கணும். இங்கே நில்லுங்கண்ணே.
இல்லை இல்லை, இதை எடுத்துருங்க, நீங்கள் கொடுங்க, எடுத்துட்டு.
ஆ நீங்கள் தான் எடுக்கணுண்ணே. ஆ சரி, கேமரா அந்த சைடு ஹோல்ட் பண்ணுங்க. கைஸ், ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு காட்டுக்குள்ள, இவ்வளவு பெரிய காட்டுக்குள்ள வந்து ஒரு என்ன சொல்றது, ஊட்டியில இருக்க பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷனு, இல்லை இந்த சென்னையில இருக்கிற பில்டிங், அதுக்கேற்ற மாதிரி ஒரு அழகான ஒரு கட்டமைப்பு. என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுதான் வந்து இந்த இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னால இருந்த கல்லறை அப்படின்னு சொல்றாங்க.
பிரிட்டிஷ்
ஆஹ் இது பாத்தீங்க அப்படின்னாக்கா முழுக்க முழுக்க கருங்கல்லால தான் கட்டியிருக்காங்க. ஃபுல்லாவே கருங்கல்ல தான் கட்டியிருக்காங்க. ரூஃப் வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னால ஓடு போட்டு இருந்திருப்பாங்க, இப்ப ஷீட்ல வச்சிருக்காங்க. கேட்டு பாத்தீங்களா, இருநூறு வருஷத்துக்கு முன்னால இருந்த இரும்பு பாருங்க, ஒரு இடத்துல கூட துரு பிடிச்சிருக்காது. வாய்ஸ் கேட்காங்க, கொஞ்சம் பக்கத்துல வந்துங்க. மேல வேணாம், நான் அதை மாண்டேஜ்ல எடுத்துக்கிறேன்.
இருநூறு வருஷத்துக்கு முன்னால செஞ்ச கேட்டு. அது அந்த இருநூறு வருஷத்துக்கு முன்னால இருந்த ஸ்டீல் வந்து எப்படி இருக்கு பாருங்க. இந்த காத்து மழை இந்த காட்டுக்குள்ள இருந்தாலும் கொஞ்சம் கூட துரு அப்படின்றது பிடிக்கல பாத்தீங்களா? அதான் அந்த காலத்துல இந்த இரும்புக்கு அந்த அளவுக்கு வேல்யூ இருக்கு. இது இதுல ரெண்டு செக்யூரிட்டி ரூம் வச்சிருக்காங்க. இந்த இதுக்குள்ள ரைட் சைட்ல ஒண்ணு, லெஃப்ட் சைட்ல ஒண்ணு. அப்ப செக்யூரிட்டி எல்லாம் போட்டு பாதுகாப்பா தான் இருந்திருக்கும். உள்ள கல்லறைக்குள்ள இப்ப நம்மளால போக முடியாதுன்னு நினைக்கிறேன். வெளியில இருந்து நம்ம எவ்வளவு கவர் பண்ண முடியுமோ அவ்வளவு கவர் பண்ணலாம். எந்த சைடு போலான்றீங்க?
அப்படியே போங்க.
ஓ, இதுக்குள்ள இருந்து குச்சி போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது போட்டிருக்காங்க கம்பி.
ஆ கம்பி வலை போட்டான்.
ஏப்பா
ஃபுல்லாக பிரிட்டிஷ் ஆட்கள் ஆட்கள் தான்.
ஃபுல்லா ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே கல்லறைகள் தான். உள்ள இருக்கிறது ஃபுல்லாவே கல்லறைகள் தான். இந்த ஏரியால வந்து நானூறு வருஷம் ஆங்கிலேயர்கள் ஆட்சி பண்ணும்போது இறந்தவங்களை பாத்தீங்கன்னாக்கா கொண்டு போகாம இந்த இடத்துலயே புதைச்சிருக்காங்க. அதுக்கான கல்லறை தான் இது ஒண்ணு. முன்னால என்ன சொல்றாங்கன்னா நடுவுல வந்து ஒரு சுதந்திர தேவி சிலை இருந்திருக்கு. அது வந்து நான் இப்ப உடைச்சிட்டாங்க.
இல்லை,
இப்ப அது என்கிட்ட ஒரு போட்டோல இருக்கு, நான் அப்படியே வந்து இதுல ஆட் பண்றேன் வீடியோல.
ஏன்ட்டி இருக்கு.
எல்லாமே பாத்தீங்கன்னா கல்லறைகள் தான். இந்த கல்லறை தோட்டத்துக்கு முழுக்க முழுக்க வேலியும் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த மரத்தெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இதுவுமே ஒரு இருநூறு முந்நூறு வருஷம் பழமையான மரம் ஒண்ணு உள்ள இருக்கு. எவ்வளவு பெருசா எவ்வளவு ஜைஜாண்டிக்கா இருக்கு பாருங்க. மக்கள் நடமாட்டமோ ஆள் நடமாட்டமோ இல்லைனாலும் இடம் வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே வந்து கொஞ்சம் கிளியரா தான் இருக்கு. அதாவது மனுஷன் உள்ள போய் சுத்தமா வச்சுக்கிறதுன்றதை விட மனுஷன் போகாத இடங்களே இப்போ வந்து நிறைய சுத்தமா தான் இருக்கு. போனீங்கன்னா உள்ள போட்டாதீங்க பாஸ், வாங்க போலாம். வேற ஏதாவது எடுப்போம். இந்த சைட்ல எடுங்க, மாண்டேஜ் மட்டும் எடுத்துக்கிறேன். எது? ஆ ஆ அந்த சைடு ஒரு ரோடு இருக்கான், அதையும் போய் பார்த்துடலாம். புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஒரு காட்டுக்குள்ளே ஒரு கல்லறை, அதுவும் வந்து இரநூத்தம்பது வருஷம் முந்நூறு வருஷம் பழமையான ஒரு கல்லறை. ஆனால் உள்ளே போய் சரியாக எடுக்க முடியல. இருந்தாலும் பழைய மாண்டேஜஸ் இருக்குது எனக்கு என்கிட்ட, நான் அதை வந்து ஆட் பண்ணி விடுறேன் வீடியோவில். பார்த்தோம்னா இந்த இடத்துல ஆ இங்கே ஒரு நல்ல ரோடு ஒன்று ஜாயிண்ட் ஆயிருதுண்ணே. இது ஒரு கல்லறை தான், தனியார் கல்லறை. ம் ம் ஆ ஆ ஆ நான் போயிருக்கேன் இந்த சைடு ஒரு வாட்டி போயிருக்கேன் மேலே காட்டில் இருந்து. ஆ ம் இங்கேருந்து ஒரு நல்ல ரோடு கன்னியூ ஆகுது. இங்கேருந்து ரோடு கன்னியூ ஆகி வந்தாலும் இதோட முட்டி நின்றுது. இதுக்கப்புறம் போகிறத ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ இது பண்ணிட்டாங்க, அவாய்ட் பண்ணிட்டாங்க மக்கள். சரி let's go போகலாம். அது இந்த பழஞ்செடி தானே அது? ம் அந்த பெரி இங்கே இருக்குது. ஆ
இல்லை இதே தான் இருக்காங்க.
ஆ
நீங்கள் சாப்பிட்டீங்களா? வெறும் இருக்கு.
ஆ ஆ இது தவிட்டு பழம் இல்லையா?
பாருங்க பாரு,
ஆ சப்புட்டா டமிட்டா எப்படி இருக்கு பாரு.
என்ன சொல்லுங்க.
ஏன் பிடுங்க முடியாது?
ரெண்டு மேலே
ஆ டமிட்டா காட்டுக்குள்ளே ஒரு டமேட்டா மரம். ம் காயில் இருக்குது டமேட்டா காய்.
இல்லை இல்லை பழுத்துருக்கு பாருங்க, ரெண்டு பழம் ரெண்டு
ஆ ரெண்டு பழம் இருக்குது. ம்
கொஞ்சம் நல்லா இருக்கு. இந்த தெரியும். இந்த பாருங்க, இந்தா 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 பாருங்க, சூப்பர் டேஸ்ட்டு.
எது பழம்? எது? ஏன் கரடி இருக்குமா? ஏன் உன்னை பார்த்தா கரடி ஓடிடுமா?
காட்டு மிருகம் தான்
ஆ
பார்த்தா.
பெரிய காடு, புது எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்பவே நல்லா இருந்தது. காலையில் எழுந்திரிச்சு ஊட்டியில் அஞ்சு மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு ஒரு ஏழு ஏழரைக்கு இந்த மாதிரி வர்றது ரொம்பவே புது எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்பவே நல்லா இருக்கு. கரடி போய் எத்தனை நாள் ஆச்சு? ஆ ஆ ம் எது? ஆ எந்த இடத்துல? ம் இதுக்குள்ள ஏறி இறங்கும். ஆ கெஸ்ட் ஹவுஸே வந்துருச்சா? ம் ஆ ஆ ம் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்போ?
கோவத்தில் தண்ணி கிடைக்காம நான் குளிச்சுட்டு காலையில் குளிச்சுட்டு இறங்கி நான் காலையில் பார்த்தேன், காலையில் கிளம்பி போயிட்டு
ஆ ஆ ஏ எஸ்டேட்டால இருக்கீங்க, காடு மாதிரியே இல்லையே. இதுக்குள்ளே எப்படி இருக்கும் காட்டுரி?
ஸ்கூலில் தான் இருக்கும்.
இதுக்குள்ளே தான் இருக்கு, மேலே இதில் தான்.
எப்படி ஒத்த கரடி இருக்கும்? நிறைய இருக்கும் தானே?
நிறைய இருக்கும்.
ஆ
குட்டி போட்டு வச்சுருக்கோம் உள்ள. அது வெளியே வரது பாறை குட்டி போடும்.
ம் ஆ ஆ ஆ
பாறை செஞ்சு சுகமாக இருக்கும். அங்கே நம்ம கெஸ்ட் ஹவுஸ் மேலே தான் இருக்கும்.
அந்த கோயிலுக்கு போக முடியுமா அப்போ?
இப்போ டைம் இல்லை, பார்க்கலாம். அதான் சாயந்தரம் தான் பார்க்கணும்.
ஆ, சாயந்தரத்தில் கோ கரடி கோவமால இருக்கும்.
ஆமாம்,
ஆ
மத்தியான டைமில் போகணும். நைட்டு மதியம் நைட் டைமில் தான் போகணும்.
ஆ
ஏன்னா பகல் டைமில் அது வந்து ரெஸ்ட்டு.
ம் இந்த இடத்த தேடி தான் வந்தோம் நம்ம. ஒரு இரநூத்தம்பது வருஷம் முன்னால பழமையான கல்லறை அப்படின்னு சொல்லி ஒரு காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்து இந்த இடத்தையும் கண்டுபிடிச்சோம். ஆனால் நம்மளால உள்ள போக முடியல. பரவாயில்ல, நான் என்கிட்ட பழைய மாண்டேஜ் வீடியோ இருக்கு, அதை நான் ஆட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye.